குடியரசு தினம் இந்தியாவில் சுமார் 200 நூற்றாண்டுகளுக்கு மேல் நீடித்து வந்த ஆங்கில ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பல கலகங்களையும் புரட்சிகளையும் அகிம்சை வழியில் பல போராட்டங்களையும் நிகழ்த்தி தன்னுடைய குருதியையும் தேகங்களையும் தமது தாய்நாட்டிற்காக அர்ப்பணித்த தேச தலைவர்களையும் வீரர்களையும் புரட்சியாளர்களையும் நினைவு கூறும் நாள் குடியரசு தினம். அவர்களின் போராட்டத்தால் தான் இன்று நாம் மனித உரிமைகளை பெற்று ஜனநாயக நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடிமை, தீண்டாமை, வறுமை, கல்வி, அறிவின்மை போன்ற எண்ணற்ற கஷ்டங்களை அனுபவித்த நம் முன்னோர்கள் வருங்கால சந்ததியினர் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக மக்களாட்சியை உருவாக்கினார்கள். நம் நாடு இந்தியா ஓர் ஜனநாயக குடியரசு நாடு என்பதை நாம் அறிவோம். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த தினத்தையே நாம் குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்தியாவிற்கு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. ஆங்கிலேயர்களிடம் இருந்து இந்தியா விடுதலை பெற்ற தினம் அது. பல போராட்டங்கள், தியாகங்களுக்கு பின்னர் சுதந்திர காற்றை சுவாசித்த இந்தியாவிற்கு ஓர் அரசியலமைப்பு தேவைப்பட்டது. பன்முகத்தன்மை கொண்ட இந்திய மக்களின் உரிமைகள், சுதந்திரம், சமத்துவம், நீதி ஆகியவற்றை உள்ளடக்கிய ஓர் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டிய பணி தொடங்கப்பட்டது. டாக்டர் எஸ். ராஜேந்திர பிரசாத் தலைமையில் அரசியலமைப்பு சபை உருவானது. அதனின் வரைவு குழு தலைவராக டாக்டர் BR Ambedkar நியமிக்கப்பட்டார். இதனின் உருவாக்க பணி 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி தொடங்கப்பட்டது. சுமார் 60 நாடுகளின் அரசியலமைப்புகள் ஆராயப்பட்டு ஒவ்வொரு கூறுகளும் விவாதிக்கப்பட்டு சரியாக 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் எடுத்துக்கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவானது. 389 உறுப்பினர்களுடன் தொடங்கிய பணி 299 உறுப்பினர்களுடன் நிறைவு பெற்றது. இதில் 15 பேர் பெண்கள் இடம்பெற்றனர். பல்வேறு தரப்பு உறுப்பினர்களுடன் காரசாரமாக நடைபெற்ற விவாதங்களின் முடிவில் உருவான இந்திய அரசியலமைப்பு சட்டம் பல சிறப்புகளை கொண்டிருந்தது. குறிப்பாக உலகிலேயே மிக நீண்ட அரசியலமைப்பு என்ற பெருமையை பெற்றது. இந்தியா ஓர் இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடு என்பதை நிலைநாட்டியது. மக்களால் மக்களுக்காக தேர்வு செய்யப்பட்ட சட்ட ரீதியான ஓர் அரசு என்ற பெருமையை இந்தியா பெற்றது.
இந்திய அரசியலமைப்பு என்பது அடிப்படை உரிமைகள் மட்டுமின்றி கடமைகள், நாடாளுமன்ற அமைப்பு, மத்திய அரசு அதிகாரங்கள், மாநில அரசு அதிகாரங்கள், நீதித்துறை என அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருந்தது. மொத்தம் 8 பட்டியல், 22 பாகங்கள் மற்றும் 395 கூறுகளுடன் இந்திய அரசியலமைப்பு உருவானது. தற்கால தேவைக்கு ஏற்ப மாற்றம் கொண்டு வரும் வகையில் அமைக்கப்பட்ட சட்டத்தின்படி பல மாற்றங்கள் கடந்து தற்போது 12 பட்டியல்கள், 25 பாகங்கள் மற்றும் 448 கூறுகள் கொண்டுள்ளது. முழுமையடைந்த அரசியலமைப்பு 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி ஏற்கப்பட்டு 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டது. இந்த தினத்தையே நாம் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்தியா ஓர் ஜனநாயக நாடு மட்டுமின்றி சட்ட ரீதியான உரிமைகளை கொண்ட குடியரசு நாடாகவும் முன்மொழியப்பட்டது. இந்தியாவின் உச்சபட்ச சக்தியாக விளங்குவது அரசியலமைப்பு. இந்த அரசியலமைப்பு வரைவு குழு தலைவர் டாக்டர் BR அம்பேத்கரை நாம் இந்திய அரசியலமைப்பு தந்தை என அழைக்கின்றோம். பல போராட்டங்களை கடந்து தியாகங்களை கண்டு உருவான நாடு இந்தியா. எந்தவித வேறுபாடுமின்றி சமத்துவம் போற்றும் ஓர் சட்டப்பூர்வமான ஆவணமாக மட்டுமின்றி இந்திய மண்ணின் அடையாளமாகவும் அரசியலமைப்பு உள்ளது. அப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளை கொண்டாடுவதில் நாம் பெருமைப்பட வேண்டும். இந்திய வளர்ச்சியின் பாதையில் நாம் ஓர் பங்காய் இருப்போம் என உறுதிமொழியேற்று எதிர்கால லட்சியங்களுக்காக இலக்கை இந்நாளில் நாம் நிர்ணயிப்போம். சுதந்திரத்திற்கு பிறகு மக்களாட்சி மட்டுமே ஒரு நாட்டின் சிறப்பான வளர்ச்சிக்கு வித்திடும் என கருதி டாக்டர் BR Ambedkar தலைமையில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் எழுதப்பட்டது. ஜனவரி 24ஆம் தேதி 1950ஆம் ஆண்டு 308 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் இந்தி மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்ட நிரந்தர அரசியலமைப்பு சட்டம் கையெழுத்திடப்பட்டது. அதன் பிறகு 2 நாட்கள் கழித்து விடுதலை பெறுவதற்கு 17 ஆண்டுகளுக்கு முன்பே மகாத்மா காந்தி ஏற்படுத்திய விடுதலை நாளான ஜனவரி 26ஆம் தேதியை மக்களாட்சி மலர்ந்த நாளாக கொண்டாட அமைச்சரவை முடிவு செய்தது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு தலைநகர் டெல்லியில் மூவர்ண கொடியை ஏற்றி முதலாவது குடியரசு தின கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்தார். அன்று முதல் நாட்டின் தலைநகர் டெல்லியில் இந்திய பிரதமர் மறைந்த இந்திய படை வீரர்களுக்காக இந்தியா கேட்டில் உள்ள அமர் சோதிக்கு வீர வணக்கம் செலுத்துவதுடன் தொடங்கும் விழாவில் குடியரசுத் தலைவர் மூவர்ண கொடியை ஏற்றி படை வீரர்களின் அணிவகுப்பை பார்வையிடுவார். அடுத்ததாக கடந்த ஆண்டில் நாட்டுக்கு மிக பெரும் சேவை புரிந்த படை வீரர்களுக்கான பதக்கங்களும் விருதுகளும் வழங்கப்படும்.
இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்பதில் பெருமை கொள்கிறோம் என்றால் அதன் பின்னணியில் லட்சக்கணக்கான போராளிகளின் குருதியும் ஆயிரக்கணக்கான தேச தலைவர்களின் தியாகமும் மறைந்திருக்கின்றது என்றால் யாராலும் அதனை மறுக்க இயலாது. சுமார் 100 கோடிக்கு மேல் மக்கள் தொகையை கொண்ட நாடாக இருந்தாலும் சாதி, மதம், மொழி என பல வேறுபாடுகள் இருந்தாலும் அனைவரும் இந்தியர் என்பதில் பெருமை கொள்வோம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த்.